வெற்றி செய்தியோடு தேடி வந்து இருக்கும் என் பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் இந்த வாராகியை நீ நிராகரித்து விடாதே. உன் மனதில் பிறக்கின்ற வலிகளை நான் உணர்ந்து கொண்டு இனியும் உன்னை காக்க வைத்து விடுவேனா என உன் போராட்டத்திற்கு வழி கிடைத்து விட்டது. உனக்கு யாருமே உதவ முன்வரவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்காக ஒரு பெண் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயத்தை அங்கு மிக பெரும் வெற்றியோடு தான் உனக்கு திருப்பித் தர வந்திருக்கின்றாள். நான் நினைத்து விட்டால் உனக்கான உதவியை செய்வேன், உனக்கான பாதையை உருவாக்குவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன் அல்லவா? இப்பொழுது உன் பாதையையும் உன் விஷயத்தையும் தெளிவாக்கி கொண்டு உனக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்கு இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ மனம் தளர்ந்து விடவே செய்யாதே. சோகத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். சோதனைகளை வென்று விடுவதற்கான நேர காலத்தை நான் குறித்து விட்டேன். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தில் மட்டும் நீ ஞாபகம் வைத்துக்கொள். புள்ளி வைத்து எப்படி வளைந்து வளைந்து நாம் கோலத்தை அங்கு போட்டு கொண்டு இருக்கின்றோமோ அதுபோலத்தான் நாம் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சியும் எடுக்க வேண்டும். நீ வெற்றிக்காக காத்திருக்கும் போது உன்னுள் இருக்கும் சிக்கல்களை தாண்டி நீ வெளிவந்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. மாறாக அந்த சிக்கலை மட்டுமே உன் கண்ணுக்குள் நீ பார்த்து கொண்டிருந்தால் அந்த சிக்கல் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். எந்த ஒன்றை பெற்றாலும் உனக்கானதில் இருந்து நீ அங்கு விடை கொடுக்கத்தான் போகிறாய் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பதற்றமோ பயந்தோ கொண்டிருந்தால் அப்படியே தான் இருக்க வேண்டும். உன் நிலைமையிலிருந்து நீ வெளிவருவதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். கடந்து போகின்ற வாழ்க்கையில் நம் மனதை காயப்படுத்தியவர்களும் சில பேர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதற்காக அவர்களை மட்டுமே நினைத்து கொண்டு இருந்தால் அந்த காயங்கள் மட்டும்தான் மனதோடு இருந்து கொண்டு இருக்கும். அந்த காயத்தையும் தாண்டி நீ உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒன்றை உருவாக்கி கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்துணை சோகத்தோடு நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். சங்கடங்களோடு என்னிடம் முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். அந்த கோபத்திற்கு பின்னால் என்ன இருந்து கொண்டிருக்கின்றது? இந்த தாய் மட்டும்தான் நமக்கு நல்லது செய்வாள். அவளை செய்யவில்லை என்றால் வேறு யார் செய்வாள் என்ற உரிமை மட்டும்தானே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உரிமைக்கான காலத்தை ஜெயிக்க நான் இப்பொழுது உனக்கான நல்ல நேரத்தை பிறப்பிக்க வந்திருக்கின்றேன். வருத்தங்களையும் காயங்களையும் தாண்டி நீ மனதார என்னை நினைத்து கொண்டு அம்மா என்று மட்டும் முழங்கிக் கொண்டு என் முன்னே ஒரு சொட்டு கண்ணீரை வடித்தால் போதுமானதுதான். அதை நான் உனக்குள் உன்னறிவதற்கு முன்பதாகவே அதை என் மடியில் பெற்றுக்கொண்டு உனக்கு பிடித்த பொக்கிஷமாக மாற்றித் தருவதற்கு இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வரும் பிள்ளைகள் எப்பொழுதுமே என்னிடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் எல்லோருடைய மனதிலும் அப்படி நினைத்த பாடில்லை, அப்படி நடந்த பாடு இல்லை என்று தானே எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தோம், இப்பொழுது எப்படியெல்லாமோ இருந்து கொண்டு இருக்கின்றோமே என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கும் இந்த வேளையில் உனக்காக ஒரு பெண்ணை தயார்படுத்தி உன் வெற்றியின் பாதையை தீர்மானிப்பதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்ததும் நினைத்து பார்த்திட முடியாத ஒன்றாகத்தான் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் நடப்பதையும் நினைப்பதையும் பார்த்து கொண்டே இருந்தால் பதற்றம்தான் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். சில விஷயத்தை நீ மனம் போன போக்கில் விட்டு விடுவதுதான் நல்லது. அதை காலத்தின் கையில் ஒப்படைப்பதுதான் நல்லது. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளையை காப்பாற்றுவதற்கு எப்பொழுதும் இந்த தாய் வராகி வரத்தானே செய்வாள் என்ற நம்பிக்கை நான் உறுதுணையாக உன்னிடத்தில் வைத்து கொள்ளும் போது நீ ஏன் அவளை சற்று சமயத்தில் நீ மறந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் விஷயத்தில் எதை தேடி உனக்கானதாக வர முடியுமோ அதை உனக்கானதாக பெற்றுக்கொள்வதற்கான நேரத்தை நெருங்கிவிடு. நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் இனியும் ஏன் வீணாக மனப்பதற்றமும் குழப்பமும் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? வருவது வரட்டும் என் பிள்ளையே, இந்த தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு ஏன் உன் மனதோடு கலக்கத்தை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன்னுடைய சொல்லையும் செயலையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகு உன் தேடலில் மட்டும் முழு முயற்சியாக இறங்கிப்பார். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னுடைய ஒவ்வொரு விஷயமும் இப்பொழுது என்னிடத்தில் பத்திரமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேனோ அதை இனியும் இந்த தாயிடமிருந்து எதிர்பார்ப்பது பொறுமை இல்லை. இனி அவரிடமிருந்து பிடுங்கி விடுவதுதான் நல்லது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ? நான் தான் என் இறுதி கட்டத்தை நெருங்கும் போது உனக்கானது உன்னில் வந்து சேரும் என்று சொல்லி இருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளோடு நீ வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது, அந்த கனவுகளை நிஜமாக்க நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இதுதான் என் வாழ்க்கை என்று நீ என்னையே முடிவு எடுக்க வைத்த செய்திருக்கின்றாய்.
முடிவை எடுத்துக்கொண்டு அதற்காக உண்மையாக உழைத்து கொண்டே இரு. உன் முயற்சியை தடுப்பது யாராக இருந்தாலும் அவர்களை இந்த வாராகி துவம்சம் செய்ய நான் வந்து விட்டேன் என்பதில் நிலை நிறுத்திக்கொள். உன் வெற்றிக்காகத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகு அந்த வெற்றி உன்னை வந்து சேரும்போது நீ எங்கே மனம் தடுமாறுகிறாய்? நிலை தடுமாறாமல் என் மீது கொண்ட நம்பிக்கையும் உறுதியாகவும் தெளிவாகவும் வைத்துக்கொண்டு உன் சந்தோஷத்தின் பயணத்திற்காகவே என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதின் கவலைகளை நினைத்து நீ வருந்தாதே. அந்த கவலைகளை தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்திற்குத்தான் உன்னை நான் அழைத்துச் செல்ல போகிறேன். அந்த கவலைகளை உனக்காக ஒரு பெண் உன்னிடம் வந்து கொடுக்கும் போகும்போது நீ எதை எதையோ தேடிக்கொண்டிருக்காதே. அலை பாய்ந்து கொண்டிருக்கும் உன் மனதை நான் உறுதியாக்க என் மீது தீர்க்கமான நம்பிக்கையை வை என்று சொல்லி கொள்ளும்போது யாருமே இல்லை என்று நீ வருந்தாதே. என் பிள்ளைகளின் வெற்றிக்காக நான் பாடுபட்டு கொண்டு இருக்கும் போது உன்னை சுற்றி எத்தனை சூழ்ச்சி வலைகள் நடந்து கொண்டு இருந்தாலும் பரவாயில்லை. அத்தனை சூழ்ச்சி வலைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றாய் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்கமே, உன் மனதில் பட்டதே பட்டபடியே நான் சொல்லிவிட்டேனே என்று எண்ண வேண்டாம். உன் மனதின் காயங்களை ஆறுவதற்குத்தானே ஆத்துவதற்குத்தானே நீ என்னிடம் தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக எதை எதையோ நினைத்து மனம் குழம்புகின்றாய்? எத்துணை சோகத்திலும் இந்த தாய் உன் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் மாற்றாமல் அப்படியே வைத்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு சோதனை என்றாலும் இந்த தாயின் மீது கொண்ட நிதானத்தையும் பொறுமையும் நீ உறுதியாக வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உன் விதியும் குறைந்து நீ நிம்மதியாக பெருமூச்சு விடும் தருணத்தை தான் இந்த தாய் நான் உனக்கு உருவாக்கி தர வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்பதில் நீ கடந்து வருவது அல்ல, அதை எப்படியாவது கடந்து வரும்படியான நிகழ்வை நடத்தி வருவதுதான். இதையும் தாண்டி நான் எனக்கான ஒரு கட்டத்தையும் காலத்தையும் உருவாக்கித்தான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்குள் ஆளாகி கொண்டு இருக்கும் போது உன் மனதின் மனநிலையை பார்த்து மனம் வருத்தப்படாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற சூழ்நிலைகளை பற்றி நீ கலங்கிக் கொள்ளாதே. இந்த தாயின் இருக்கும் அடியில் இந்த குங்குமத்தை நீ பெற்றுக்கொள்ளும் போது நான் உனக்கு நல்லதை செய்ய விடாமல் எப்படி தங்கமே தடுப்பேன் என்று நினைக்கின்றாய்? என் வெற்றிக்காகத்தான் என் பிள்ளைகளை நான் காத்திருக்க செய்து கொண்டிருக்கின்றேன். இதோ உனக்கு வேண்டிய பொக்கிஷத்தை என் கரம் பற்றி இருக்கும்போது உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தான் இந்த வாராகி தாயானவள் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றேன்.
யாரோ ஒருவருக்காக உன்னை விட்டு சென்று விட்டார்கள், யாரோ ஒருவருக்காக உன்னை விட்டு விலக வைத்து விட்டார்கள் என்பதற்காக எல்லாம் அவரிடம் திரும்ப திரும்ப போய் உன்னையே யாரென்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் கிடையவே கிடையாது. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. உன் பாதையை தெளிவாக்க நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் கருமாவை பற்றி நீ முடிவு செய்யாதே. அதை நான் பார்த்து கொண்டு அதை எடுப்பதற்கு நான் தயாராகிவிட்ட பிறகும் என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த நிலையை தாண்டி நீ வெற்றி மேல் வெற்றி அடியடிக்கும் யோகத்தை வைத்திருக்கின்றாய். அதனால தான் சில சமயத்தில் உன் அருமை உனக்கே புரியாமல் போய்விடுகிறது. இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விட்டோமா என்று தாழ்ந்த நினைத்திலும் நீ உயர்வாக இருக்கும்போது அதை மறந்து விடுகிறாய். நான் உன்னோடு உனக்கானதை தரத்தான் வந்திருக்கின்றேன். வெற்றியின் பாதம் அடைந்து விட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.